Friends, welcome to my channel my love mix up episode four. Episode ஃபோரோட ஸ்டார்டிங்கில் ஒரு வழியாக வாடா சொல்லியே ஆகணும்னு சொல்லி ஹாஃப் ஆட்டமாக மொட்டை மாடிக்கு கூட்டிகிட்டு போயிட்டான். கொங்கப் வெயிட் பண்ணிகிட்ருக்க உன்கிட்ட இவன் கொஞ்சம் பேசணும்னு சொல்லிட்டு ஹாஃப் அமைதியாக இருக்க, அது அது வந்து அது வந்து நான் ஐயோ விடுறா, உனக்கு நானே ஹெல்ப் பண்ணுறேன், உனக்கு பதிலாக நானே பேசுகிறேன். அப்புறம் அந்த எரேசரில் எழுதுந்துருக்குல்ல, அது இவன்லாம் எழுதலை, அது நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, அது வேற ஒருத்தரோடது, அதை உன்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு புரியாமல் தான் இவன் ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறான். அதானடா நானே ஸ்டார்ட் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் நீயே சொல்லிக்கோ சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஹாஃப் பாட்டுக்கு நான் வந்த வேலை முடிஞ்சுதுன்னு சொல்லி பாய்னு சொல்லிட்டு அவன் அந்த பக்கம் போக செம்ம டென்ஷன் ஆகிடுது நம்ம ஆட்டம்க்கு. ஐயோ பாவி இப்படி போட்டு கொடுத்துட்டு போயிட்டானேங்கிற மாதிரி அப்படியே யோசிச்சுட்டே நிற்க, அதை கேட்டோடனே கோங் தப்புக்கு அப்படியே கேஷுவலாக இருக்கான். ஓ அப்படியா, நல்ல வேலை, இதை பற்றி நானும் ரொம்ப திங்க் பண்ணிகிட்டே இருந்தேன். ஒன்றும் இல்லைல்ல, இல்லை அது வந்து நான் ஆரம்பத்தில் இது எப்படி உன்கிட்ட சொல்லணும் அப்படின்னு தெரியல, சாரி உன்கிட்ட மறைச்சதுக்குன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ இப்படி மன்னிப்பெல்லாம் கேட்க வேணாம், நல்ல வேலை இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் எல்லாம் சீரியஸ் எல்லாம் கிடையாது, நல்ல வேளை நானும் எதுவும் சீரியஸாக எடுத்துக்கல, அதனால இது இதோட அப்படி இல்லை, அதை வந்து நான் ஏதோ சொல்ல வரான், டக்குன்னு வந்து அவன் தலையில் கை வச்சுட்டு ஒன்றும் இல்லை, அதை நீயும் மறந்துடு நானும் மறந்துடுறேன், இதுக்கப்புறம் கேஷுவலாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல வேளை நானும் இதை எதுவும் தப்பாக நினச்சிக்கல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கொங்தப் கேஷுவலாக தான் பேசுகிறான். ஆனால் அவன் பேசுகிறத கேட்டுட்டு ஆட்டமுக்கு தான் ஒரு மாதிரி இருக்குது. சரி எனக்கு பேஸ்கெட் பால் ப்ராக்டிஸ் இருக்குது, நான் கிளம்பணும், போயிட்டு வரேன் பாய்ன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அந்த பக்கம் போயிடறான். அவன் போனதுக்கப்புறம் அவன் டச் பண்ணிட்டு போன அந்த ஹேரை தொட்டு பார்த்துட்டு ஆட்டமுக்கு ஒரு மாதிரி இருக்குது. இவ்வளோதானா, இது இவ்வளோ ஈஸியாக எடுத்துக்கிட்டான், இதை போய் சொல்ல முடியாமல் நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டே இருந்தேன், ச்சே நான் எல்லாத்தையுமே இப்படி தான் பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பேன் போல், எவ்வளோ ஈஸியாக முடிஞ்சதில்லை இந்த மேட்ருன்னு சொல்லி ஒரு மாதிரி அவனுக்கு ஹாப்பியாக இருந்தாலும் ஆனாலும் அவனுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆக்சுவலி சார் உண்மையாக லவ் பண்ணுறதுனால ரொம்ப ஃபீல் பண்ணுவார் போல். மட்மியும் ஆட்டமும் குப்பை கொட்டலான்னு சொல்லி நின்றுட்டுருக்க, எனது கொங்டப்க்கு எல்லாம் உண்மையும் தெரிஞ்சு போச்சான்னு மட்மி கேட்குறான். ஆமாம், இதுக்கு எல்லாம் நான் தான் காரணம், இது எல்லாமே என்னோட தப்பு தான், ஆரம்பத்திலே உண்மையை சொல்லியிருக்கணும்ல, சொல்லாமல் போனது என் தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிவிட்டு ஆட்டம் போய் லைனாக டஸ்ட்பின் இருக்குது, டஸ்ட்பின் பக்கத்தில் அவனும் ஒரு டஸ்ட்பின் மாதிரி அப்படி குத்த வச்சு உட்காந்துக்கிறான். என்ன மாதிரி லூசர்ஸ்க்கெல்லாம் இதுதான் தேவை தெரியுமா, எல்லாமே தேவை தான் தேவைதான்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரி புலம்பிகிட்டே இருக்கா. மட்மி குப்பை எதுவும் மீதி வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லையே, ஏன் இருந்தால் கொண்டு என் தலையில் கொட்டு, ஏன்னா நானும் ஒரு குப்பை தொட்டி தான் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்க, இவன் சொல்கிறத கேட்கும்போது ஒரு மாதிரி இருக்குது மட்மிக்கு. நீ ஏன் இப்படி பேசுகிற ஆட்டம், நீ ஒன்றும் லூசர்லாம் கிடையாது, மறுபடியும் நம்ம எல்லாமே பண்ணலாம், எரேசரில் நேம் எழுதி வச்சிருக்கோம்ல, கண்டிப்பாக அது நல்லபடியாக நடக்கும்னு தோணுதுன்னு சொல்ல, இதுக்கப்புறம் நான் அவன்கிட்ட போகிறதில்லன்னு முடிவு பண்ணிட்டேன், இதை இதோடு விட்டுடலாம், இதுக்கப்புறம் அவன்கிட்ட ஃப்ரெண்டாக மட்டும் இருக்க ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பேக்கெட்லேருந்து எரேசர் எடுத்து மட்மி கையில் நீ வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்துட்டு, போதும் இதோட இதை முடிச்சுக்கலாம் முடிச்சுக்கலாம் இந்த எரேசரை முடிச்சுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மூச்சு விட்டுட்டு மட்மி நான் இதுக்கப்புறம் இதை விட்டுட்டேன்னு சொல்லி அழுதுகிட்டே குடுகுடுன்னு ஓட, ஐயோ ஏ ஆட்டம் எங்கடா போகிற, நில்லு நில்லு நில்லுன்னு மட்மி கத்திட்டே இருக்கான். ஐயோ ஏன் தான் இவன் இப்படி இருக்கானோ தெரியல. நில ஆட்டம்னு சொல்லிட்டு ஆட்டமை துரத்திட்டே அப்படியே மட்மி வரா. ஆப்போசிட்டில் கரெக்டாக ஹாஃப் வர ஹாஃப் மேலே ஒரு இடி இடிக்க சாரி சாரி சாரின்னு பார்க்க அங்கே நிற்கிறது ஹாஃப். ஹாஃப் நான் ஆட்டமை தேடிட்டு வந்தேன், அவனை நீ எங்கேயாவது பார்த்தியான்னு சொல்ல, என்னாச்சு, அது ஒரு பெரிய கதை, அப்புறமா சொல்கிறேன், அவன் எங்கே? ஓ அப்படியா, கொங்தப்பை பற்றி யோசிச்சுட்டு இருப்பானோ, ம் யோசிச்சாலும் யோசிப்பான் அப்படின்னு சொல்லி அப்படியே ஹாஃப் சொல்ல, ஆமாம் ஆமாம் உனக்கு உனக்கு ஒன்று தெரியுமா, அவன் உண்மையை சொல்கிறதுக்கு இவ்வளோ யோசிச்சான், ஆரம்பத்திலே சொல்லியிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்கவே வந்திருக்காது, என்ன சொல்கிற ஹாஃப்னு சொல்ல, அவனுக்கு இதெல்லாம் தேவைதான், இதெல்லாம் வேணும், ஒரு ஈஸியாக நம்ம மனசில் இருக்கிறத இன்னொருத்தர்கிட்ட சொல்ல முடியாத சொல்ல முடியாது ஹாஃப், அது உனக்கு புரிய மாட்டேங்குது தெரியுமா, அது அந்த சுச்சுவேஷனை பொறுத்தது, நம்மளை சொல்கிறத கேட்குறவங்களோட டிப்ரெஷனை பொறுத்தது, எல்லாமே இருக்குது, ஆனால் நீ எதுவுமே புரிஞ்சிக்க மாட்டேன்னு சொல்ல, ரொம்ப ஈஸியாக எல்லாத்தையும் சொல்லிடலாம், ஆனால் அது செய்யறது ரொம்ப கஷ்டம் தெரியுமான்னு சொல்ல, ஆமாம் இப்படியே இருந்தால் அவனுக்கு இதெல்லாம் தேவைதான் அப்படின்னு சொல்லி ஹாஃப் இன்னும் கொஞ்சம் ஏற்றி விடுற மாதிரி பேச, இது எல்லாத்தையும் கேட்க கேட்க மட்மிக்கு செம்ம டென்ஷன் ஆகிடுது. ஆமாம் அவனுக்கு இதெல்லாம் இப்படியே இருக்கணும், அவன் நினச்சா எனக்கு தான் கவலையாக இருக்குது, அவனுக்கு இந்த மாதிரி எதுக்குமே டிசர்வ் இல்லாத ஒருத்தேன்னு அப்படி இப்படின்னு ஹாஃபு சும்மா என்ன பண்ண முடியுமோ அவ்வளோ பேசு பேசுகிறான் நம்ம ஆட்டமை பற்றி. ஆட்டம் இப்படி பேசும்போது அப்படியே மட்மிக்கு டென்ஷன் ஆகிடுது. அவன் முகரையிலே ஒரு குத்து குத்த அப்படியே கீழே விழுந்துறான். என்னை எதுக்கு இப்படி தள்ளி விட்டேன்னு சொல்லி கேட்க, நான் உன்னை எப்படி நினச்சிருந்தேன்னு தெரியுமா, அடுத்தவங்களோட ஃபீலிங்ஸ்க்கு நீ மரியாதை கொடுப்ப, அடுத்தவங்க ஃபீலிங்ஸை புரிஞ்சு நடந்துப்பேன்னு நினச்சேன், ஆனால் நான் உன்னை பற்றி இவ்வளோ நாள் தப்பாக தான் புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கேன், நீ அந்த மாதிரிலாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அப்படியே மட்மி ஓடி போயிடறா. சுற்றி இவன் கீழே விழுந்ததை பார்க்கறக்குன்னு நாலஞ்சு கோஷ்டி நிற்கும் போல், எல்லோரும் எட்டி எட்டி பார்க்க இப்போ எதுக்குடா இவன் நம்மளை அடிச்சுட்டு போகிறான்னு ஒன்றும் புரியாமல் அப்படியே கீழே விழுந்து கிடக்குறான் ஹாப்பு. அடுத்து சேம் டைம் ஆட்டம் வேக வேகமாக ஓடி வந்தான்ல, அங்கே பார்த்தா கொங்தப் யார்கிட்டயோ ரொம்ப டீப்பாக நின்று பேசிகிட்டு இருக்கான். கொங்தப் நம்மளை பார்த்துருவான், பார்க்குறக்குள்ளே நம்ம அப்படியே ஓடிடலான்னு சொல்லி அவன் பார்க்காத மாதிரி மூஞ்சியை மறைச்சிட்டே ஓடி போய் அவனோட டெஸ்கில் போய் உட்காந்துட்டான். அதுக்கப்புறம் கிளாஸ் ஸ்டார்ட் ஆக பேசிகிட்டே இருந்த கொங்தப் அவனும் வந்துட்டான். ஹாஃப் என்ன நடந்ததுன்னே புரியாமல், ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்க, மட்மி என்ன அடிச்சிட்டா தெரியுமா அப்படின்னு சொல்ல, என்னது மட்மி ஒன்று அடிச்சிட்டாளா? ஆமாம், நீ ஓவராக கொங்தப்பை பற்றி நினச்சிட்டு இருந்தேன்னா அதை பற்றி பேசிகிட்டு இருந்தேன்னா மட்மி என்ன அடிச்சிட்டு போயிட்டாடா, எனக்கு சுத்தமாக முடியல, மூஞ்சியெல்லாம் வலிக்குது தெரியுமான்னு சொல்லி தலையில் கையை வச்சுட்டு அப்படியே உட்காந்துருக்க. ஏண்டா என்னடா உனக்கு இதெல்லாம் தேவைதான், ம் இதுக்கெல்லாம் நீ தான் காரணம், இப்போ தான் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற, மட்மி ஏன் உன் மேலே ஏன் என் மேலே கோவமாக இருந்தா, ஒரு வேளை மட்மிக்கு உன் மேலே ஏதாவது ஃபீலிங்ஸ் இருக்குமோ அப்படின்னு சொல்லி கேட்க, டேய் லூசாடா நீ, ம் இல்லை மட்மிக்கு கொங்தப் மேலே எதுவும் ஃபீலிங்ஸ் இருக்கா, அதுவும் தெரியலையேன்னு சொல்ல, லூஸ் தான்டா நீ, அவனை அடித்ததில் தப்பே இல்லை அப்படின்னு சொல்லி ஆட்டம்க்கு இன்னும் டென்ஷன் ஆகிடுது. அடுத்த சீனில் மட்மி கேட்குற ஆட்டம் கிட்ட மிட்டம் எக்ஸாம் ரிசல்ட்லாம் வந்துருச்சு, நீ செக் பண்ணி பார்த்தியான்னு சொல்ல, நான் இன்னும் பார்க்கல, இதோ பார்க்குறேன், சீக்கிரம் பாருன்னு சொல்ல, ஐயோ நான் பாஸ் ஆயிடணும் பாஸ் ஆயிடணும்னு சொல்லி ஃபோனை கையில் வச்சுட்டு ஐயோ கடவுளே நான் பாஸ் ஆயிடணும் சாத்து சாத்துன்னு சொல்லிட்டு அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்குறான். ஆன்னு கத்த, என்னாச்சு ஃபெயில் ஆகிட்டியா அப்படின்னு வேணும்னு கேட்குறான் மட்மி. இல்லை நான் பாஸ் ஆகிட்டேன், டுவெண்ட்டிக்கு சிக்ஸ்டீன் எடுத்திருக்கேன். உண்மையாவா? ஆமாம், ஐ கங்க்ராட்ஸ், பரவாயில்ல இந்த டைம் சூப்பராக மார்க் எடுத்துட்டீல. ம் ஏ கொங்தப் இங்கே வா அப்படின்னு சொல்லி கொங்தப்பை கூப்பிட, நான் எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டேன், வா கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்ல, இதுக்கெல்லாம் நீ தான் காரணம், நீ தானே எனக்கு டியூஷன் சொல்லி கொடுத்த அப்படின்னு சொல்ல, அவன் அப்படியே அந்த பக்கம் திரும்பிக்கிறான். அவன் திரும்ப அதை பார்த்துட்டு ஒரு மாதிரி இருக்குது ஆட்டம்க்கு. ஆமாம் நான் அவன்கிட்ட இப்படி கேஷுவலாக பேசுகிறேன், எப்படி பேச முடியுது, அவன்கிட்ட பேசக்கூடாதுன்னு நினச்சேனேன்னு அவன் மூஞ்சிலே அவன் ஒரு தட்டு தட்டிக்கிறான். அவன்கிட்ட இவ்வளோ க்ளோஸாக உட்காந்துருந்தா எப்படி பேசாமல் இருக்க முடியும், எல்லாத்தையுமே மறக்கணும்னு நினைக்கிறேன், அப்போ அவனை விட்டு நான் தூரம் போகணுமேன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கேன். அடுத்து எக்ஸாம் ரிசல்ட் வந்துடுச்சு. எல்லாருக்கும் சீட் அலாட் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்கோம். ஸோ மார்க்குக்கு தகுந்த மாதிரி மாறி மாறி உட்காரணும்னு சொல்லி நோட்டீஸ் போர்டு மாதிரி ஒன்று இருக்குது. அது அப்படியே ஒரு பேப்பர் ஆட்டம் இருக்குது, அதை ஒட்டிட்டு போக எல்லாரும் அவங்கவுங்க டெஸ்க் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு பார்த்துட்டு போய் உட்காந்துட்டே இருக்காங்க. ஆக்சுவலி எல்லாரும் பார்த்துட்டு போக கடைசியில் ஆட்டமும் கொங் தப்பும் வராங்க. ரெண்டு பேரும் செக் பண்ணி பார்க்க நல்ல வேளை ரெண்டு பேரும் வேறு வேறு பக்கம் உட்கார மாதிரி ஆயிடுச்சு. அதாவது இப்போ ரெண்டு பேரும் முன்னாடி பின்னாடி உட்காந்துருந்தாங்க, இப்போ அந்த மாதிரி இல்லாமல் தனித்தனியாக உட்காந்துருக்க, இப்போ நம்ம ரெண்டு பேரும் வேறு வேறு பக்கம் அப்படின்னு சொல்லி கொங் தப் சொல்ல, நல்லது தானே, நான் உன்னை கஷ்டப்படுத்த வேணாம்ல, உனக்கு நல்லதாக இருக்கும், பரவாயில்ல, நான் உன்னை எப்பயுமே டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பேன்ல, எனிவே ரொம்ப thanks, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீல அப்படின்னு சொல்லி ஆட்டம் அவனை பார்த்துட்டு ஓகே குட் லக் பாய்ன்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு அப்படியே அந்த பக்கம் போயிடறான். அவன் போய் வேற ஒரு பொண்ணுக்கு பின்னாடி தான் உட்காந்துருப்பான் போல். ஹாஃப் இவன் கூடவே வருவான் போல், இவனை விட்டு ஹாஃப் எங்கேயுமே போக மாட்டானாட்டிருக்கு. அவனுக்கு கரெக்டாக இவன் பக்கத்தில் தான் வந்து உட்காந்துருக்கான். அவன் பக்கத்தில் உட்காந்துருக்கதை பார்த்துட்டு, ஆனால் ஆப்போசிட்டில் பார்த்தா ரெண்டு டெஸ்க்கு தள்ளி ரெண்டு ரோ தள்ளி அந்த பக்கமாக கொங்தப் உட்காந்துருக்கான். இங்கேருந்து அப்படியே கொங்தப்பை திரும்பி பார்க்குறான். பட் இவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. கொங்தப் பக்கத்தில் உட்காரக்கூடாதுன்னு நினச்சான், ஆனால் இப்போ என்னென்னு தெரில, கொங்தப் தள்ளி போயிட்டானே நினச்சி ஃபீல் பண்ணுவான் போல். கணத்தில் கை வச்சுட்டு அப்படியே தூரமாக அவனை பார்த்துட்டே இருக்க அவன் ஆப்போசிட்லேயே யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்கான். ஆட்டம் இப்படியே கொங்தப்பை மாற்றி மாற்றி பார்க்குறத பார்த்துட்டு ஹாஃப் இவங்க ரெண்டு பேருக்கு என்னதான் நடக்குதுங்கிற மாதிரி சுற்றி சுற்றி ஏதோ யோசிச்சுட்டே இருக்கான். அடுத்து கொங்தப் பேஸ்கெட் பால் ப்ராக்டிஸ் பண்ணி உட்காந்துருக்க அவன் ஃப்ரெண்டு வரான். என்ன ஆச்சுடா உனக்கு, ஏன் ஒரு மாதிரி இருக்கன்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லையே நல்லா தான் இருக்கேன், நான் உன் ஃப்ரெண்டுடா, நான் அதுவும் இல்லாமல் கேப்டன், எனக்கு தெரியாதா உன் மூடு எப்படி இருக்குன்னு, ஒரு பிளேயரோட மைண்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு புரியும், ஏன் ஒரு மாதிரி இருக்க, ஏதோ உனக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்குது, என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி கேட்க, என்கிட்ட ஒருத்தன் வந்து அவங்களோட லவ்வை சொன்னாங்க, அதுக்கப்புறம் நான் யோசித்து பதில் சொல்கிறேன்னு சொன்னேன், இதுக்கு முன்னாடி நான் யாரையும் லவ் பண்ணது கிடையாது, லவ் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது, நான் அவங்களுக்கு பதிலே சொல்லலை, அதுக்குள்ளே இது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க, ஸோ எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஸோ நீ உண்மையாக லவ் பண்ணுறியான்னு சொல்லி கேட்க, அந்த பர்சன் உனக்கு பிடிச்சிருக்கான்னு அவன் கேட்குறான். அது எனக்கே தெரியலையே, இதுக்கு முன்னாடி நான் யாரையுமே லவ் பண்ணதே இல்லை, அதனால் இதை பற்றி எதுவுமே எனக்கு தெரியல, நீ என்ன சொல்கிற, உனக்கு என்ன தோணுது? எனக்கும் தெரியலடா, என் தங்கச்சி நிறைய சீரீஸ்லாம் பார்ப்பா, ரொமான்டிக்காக இருக்கும், அவகிட்ட கேட்டு பார்க்குறேன், ஏதாவது பதில் கிடைக்கும் சரியா அப்படின்னு சொல்ல, சரி ஓகேங்கிற மாதிரி கோங்தப் சொல்லிட்டான். அடுத்து நம்ம ஆட்டம் நல்லா மாட்டினான். அவனோட எக்ஸாம் ரிசல்ட்டை பார்த்துட்டு பிரின்சிபல் நம்பவே மாட்டேங்கிறாரு. இது உன் மார்க்கா, பொய் சொல்லாத, நீ யாராவது பார்த்து காப்பி அடிச்சியான்னு சொல்லி கேட்க, ஐயோ இல்லை நான் காப்பியே அடிக்கல, இதுக்கு முன்னாடி நீ இந்த மாதிரி மார்க் வாங்கினதே கிடையாது, இப்போ இவ்வளோ க்ளோஸாக மார்க் வாங்கியிருக்க, உண்மையாக சொல்லுன்னு சொல்லி மிரட்டிகிட்டு இருக்க. சத்தியமாக எனக்கு ஒருத்தவங்க டியூஷன் சொல்லி கொடுத்தாங்க, யார் இது, அந்த பர்சனை போய் கூட்டிகிட்டு வா, அப்போ தான் நான் நம்புவேன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்க கரெக்டாக கோங்தப் வரான். நான் தான் அந்த பர்சன், அவனுக்கு நான் தான் டியூஷன் சொல்லி கொடுத்தேன், நாங்கள் ரெண்டு பேரும் படித்தோம், அதனால தான் அவன் அவ்வளோ மார்க் எடுத்திருக்கான்னு சொல்ல, ஆட்டம் அந்த மாதிரி சீட் பண்ணுற பர்சன்லாம் கிடையாது, அவன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லி பேச, சரி ஓகே படிப்பில் உனக்கு அவனுக்கு ஹெல்ப் பண்ணி ரெண்டு பேரும் ஒன்றாவே படிச்சிருக்கீங்க, அதே மாதிரி பேஸ்கெட் பால் டீமுக்கு நீ தேவைப்படுற அப்படின்னு சொல்லி ஆட்டமை பார்த்து கேட்க நானான்னு சொல்லி முழிக்கிறான். அடுத்து என்னன்னு பார்த்தா அவன் தான் லீடிங் மேனேஜர் போல், இவங்களுக்கு தண்ணி தீர்ந்து போனால் தண்ணி கொடுக்கறது, பாலை பொறுக்கி போடுறது, இந்த மாதிரி வேலையை கொடுத்துட்டாங்க போல். தண்ணியெல்லாம் கொண்டு வந்து போட்டு மூச்சு வாங்க அப்படியே உட்காரான். அம்மாடி இதெல்லாம் ஒரு வேலையா, முடியாதுன்னு சொன்னால் திரும்ப திரும்ப இந்த வேலையே கொடுக்குறாங்களேன்னு கடுப்பாக இருக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு மட்மி வரா. என்ன உன் மனசில் இருக்காத நீ இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டியா, கொங்கத்தப்பா பார்க்கக்கூடாதுன்னு நினச்ச, நான் பார்க்கவே கூடாதுன்னு நினச்சாலும் அவன்கிட்ட நான் க்ளோஸாக போகிற மாதிரி இருக்குது, அவனை பார்க்கவே கூடாது, அவனை பற்றி நினைக்கவே கூடாது, அவன் பக்கத்தில் இருக்கவே கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் வேறு வழி இல்லாமல் என்னை அவன் பக்கத்துலேயே கொண்டு வந்துட்டாங்க, என்ன பண்ணுறதுனே புரியல மட்மின்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்க. இதுக்கு பேர் தான் தலையெழுத்து, நான் ஆல்ரெடி உன் ஜாதகத்தை டெஸ்ட் பண்ணிட்டேன், அதில் உனக்கு மஞ்சள் கலர் தான் ராசி, ஸோ நீ மஞ்சள் கலர் வச்சுட்டேன்னா கொங்தப்ப உங்ககிட்ட க்ளோஸாகவே இருப்பான் தெரியுமா, ஸோ ஆல்ரெடி அதில் பொய்யெல்லாம் ஆகாது, ஸோ பார்த்துக்கிட்டே இரு, நீ நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கும்னு சொல்ல, அவன் பாரு எவ்வளோ அழகாக விளையாடுறான்னு, போ மட்மி நான் பார்க்க மாட்டேன், நீ பொய் சொல்லாத, ஏ உண்மையாக திரும்பி பாருடான்னு சொல்ல அவனும் திரும்பி பார்க்க ஸ்லோ மோஷனில் கொங்தப்ப அப்படியே அந்த பேஸ்கெட்குள்ளே பாலை போட, ஐ சூப்பர் இல்லை எவ்வளோ க்யூட்டாக இருக்கான்னு சொல்லி அப்படியே அவனையே அறியாமல் அவன் ரசிக்கிறான். பாத்தியா பாத்தியா உன் மனசில் இருக்குது, இல்லை மட்மி நீ பேசாமல் இருன்னு சொல்ல, சரி இந்த பேக்கை மட்டும் மறக்காமல் கையிலேயே வச்சுக்கோ, இதில் எல்லோ கலர் இருக்குது, பத்திரம் பத்திரம்னு சொல்லிட்டு மட்மி அந்த பக்கம் போகிறான், நான் கிளப்புக்கு போகணும்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே அங்கே இருக்க தண்ணி எல்லாமே எல்லாரும் குடிச்சு தீர்த்துட்டாங்க. ஸோ அங்கே நம்ம கொங்தப்க்கு மட்டும் வாட்டர் இல்லை, தண்ணி தீந்து போச்சு, கொங்தப்க்கு ஏதாவது வேணும் கொஞ்சம் வாங்கி வச்சிரியா, நீயே கொடுத்துருன்னு சொல்லிட்டு கேப்டன் அந்த பக்கம் போக கரெக்டாக கொங்தப்பும் வரான். ஷாப் க்ளோஸ் ஆகிறதுக்குள்ளே எனக்கு ஏதாவது ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வான்னு சொல்லி காயின் கொடுக்குறான். சரி ஓகேன்னு வேக வேகமாக வந்து பார்த்தா அந்த அம்மா ஷாப்பை க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கு. எனக்கு ட்ரிங்க்ஸ் வேணும்னு சொல்லி கேட்க ஆல்ரெடி க்ளோஸ்டு, ப்ளீஸ் ப்ளீஸ் இந்த ஒரே ஒரு ட்ரிங்க், அந்த எல்லோ ட்ரிங்க் அது மட்டும் கொடுக்குறீங்களா, அங்கே பேஸ்கெட் பால் விளையாண்டு ரொம்ப டயர்டாக இருக்கான்னு சொல்ல, எனக்கு டைம் ஆச்சு, என் பாப்பாவை நான் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரணும், சீக்கிரம் காசை கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போகணும்னு சொல்ல காசை தேடுறேன், காசு மிஸ் ஆயிடுச்சு, ஐயோ காசை காணுமேனு சொல்ல எனக்கு டைம் ஆச்சு, நான் வேணால் ஸ்கேன் பண்ணவா, சீக்கிரம் பண்ணி தொலைன்னு சொல்ல மொபைலை தேடுறான். ஐயோ நான் அங்கே கோர்ட்லேயே மொபைலே விட்டுட்டு வந்துட்டேன், ஆல்ரெடி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணியாச்சு கிளம்புனின்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிடுச்சு. எல்லாமே ஏன் இப்படி தப்பு தப்பாக நடக்குதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு அப்படியே வந்து உட்காந்துருக்கான் ஆட்டம். என்னாச்சுன்னு சொல்லி அவன் பக்கத்தில் கொங்தப்பற நீ கொடுத்த காயினை நான் மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி அவனை பார்க்க அவனோட பேக்கில் மட்மி வச்சிருந்தால அந்த எல்லோ கலர் ட்ரிங்க் எடுத்து வா சூப்பராக இருக்குன்னு சொல்லி குடிக்கிறான். பார்த்தா ஆட்டம்க்கே ஞாபகம் வருது, அவள் கையில் பேக்கை கொடுத்துட்டு இதில் எல்லோ கலர் திங்ஸ் வச்சுருக்கேன், இது உன் கூடவே வச்சுக்கோ உனக்கு யூஸ் ஆகும்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருப்பா. ஐயோ thanks மட்மின்னு அப்போ தான் மட்மிக்கு கூட thanks சொல்கிறான்.
கூல்ட்ரிங்க்ஸை குடிக்கலான்னு சொல்லி கொங்டப் ஓப்பன் பண்ண மூடி கீழே விழுந்துருது. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து அந்த மூடி எடுக்க ட்ரை பண்ண கையும் கையும் டச் ஆக அப்புறம் ஒரு வழியாக அப்படியே ஆட்டம் தான் அந்த மூடி எடுக்கிறான். அதுக்குள்ளேருந்து ஒரு காயின் வருது. உண்மையாகவே நீ சொன்னபடி லக்கி தான் மட்மின்னு சொல்லி செம்ம ஹாப்பியாக இருக்குது ஆட்டம்க்கு. அடுத்து மட்மி அவளோட கிளப்பில் ரொம்ப பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்க, நீங்கள் ரெண்டு பேர் போங்க நான் இதை முடிச்சுட்டு கிளம்பிடுறேன்னு சொல்லி ரெண்டு பொண்ணுங்க ஹெல்ப்புக்கு இருக்காங்க. அவங்கள அனுப்பிட்டு ஏதோ உட்காந்து ப்ரெஷர் செக் பண்ணிட்டு நிமிந்து பார்த்தா ஹாஃப் அங்கே நிற்கிறான். ஹாஃப் அவளை பார்த்து எதுக்கு என்ன அடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்க, அது அது வந்து நீ என்னை அடிச்சில ஆட்டம்காக தானே அடிச்ச, ஆட்டம் உண்மையாகவே கொங்டப்பா லவ் பண்ணுறான் கரெக்டானு சொல்லி கேட்க, அது உண்மையை சொல்லு எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுதுன்னு சொல்லி கேட்க, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டான். இதை கேட்டால் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, எதுக்கு நீ இப்படி இருக்க இப்படிலாம் பேசுவியான்னு சொல்லி மறுபடியும் திட்ட ஆரம்பிச்சாரா. நான் அப்படி சொல்லலை, நான் உன் ஃப்ரெண்டு தானே, அவன் என்கிட்ட இதை சொல்லியிருக்கலாம்ல, நான் எல்லாத்தையுமே கெடுத்துட்டேன் பார்த்தியான்னு சொல்லி ஒரு மாதிரி ஹாஃப் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். அடுத்து ஆட்டம் கிட்டே இதை பற்றி கேட்க ஆட்டம்க்கு ஷாக் ஆகிடுது. ஏன்டா என்கிட்ட நீ சொல்லவே இல்லை, சொல்லியிருந்தா நான் இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டேன்ல, நான் தான் எல்லாத்தையுமே பண்ணிட்டேன் சாரிடான்னு சொல்லிட்டு மட்மியும் ஹாஃபும் பேசினதை அப்படியே ஃப்ளாஷ்பேக்கில் காட்டுறாங்க இன்னும் கொஞ்சம் ப்ரீஃபாக. நான் தான் எல்லாத்தையுமே கெடுத்துட்டேன் மட்மி, அவனை எப்படியாவது அவன் கூட சேர்த்தி வைக்கணும், இதுக்கப்புறம் ஹெல்ப் பண்ண போகிறேன்னு சொல்லி ஆட்டம் கிட்டே இதுக்கப்புறம் உன்னை கொங்டப் கூட சேர்த்தி வைக்க என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்ய போகிறேன், இந்த எரேசர்னு கொடுக்க, எரேசரா ஆமாம் மறுபடியும் மிஷன் ஸ்டார்டட்னு சொல்லி மட்மி தான் கொடுத்தான்னு சொல்ல, அது அது வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லி எதேதோ சமாளிச்சிட்டான். அடுத்தது பார்த்தா அப்படியே கண்ணுக்கு ரொம்ப அழகாக கான்டாக்ட் லென்ஸை போட்டு அப்படியே கொங்டப் ரெடி ஆகிட்டு இருக்கான். ரெடியாக எங்கே வரான்னு பார்த்தா பேஸ்கெட் பால் மேட்ச் போல். ஸோ அதுக்காக வேற ஒரு ஸ்கூலுக்கு இவங்கெல்லாம் வராங்க. கூட நம்ம டீமோட மேனேஜர் ஆட்டமும் வரான். ஆட்டம் அப்படியே வேன்லேருந்து இறங்கி எல்லாரும் இறங்கு இறங்கு இறங்குன்னு சொல்ல டீச்சரு கூட எல்லாருமே இறங்கி வராங்க. ஸோ எல்லாம் வந்ததுக்கப்புறம் எந்த பக்கம் போகிறதுன்னு உங்களுக்குலாம் தெரியாது, நான் தான் உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன்னு சொல்ல அதுக்குள்ளே கோச் சொல்கிறாரு, ஹலோ இது கொங்டப்போட பழைய ஸ்கூல், அதனால் அவனுக்கு எல்லாமே தெரியும்னு சொல்ல, அட பாவி இது ஏன்டா என்கிட்ட முன்னாடியே சொல்லவே இல்லைன்னு சொல்ல, சும்மா விளையாட்டுக்கு தான், நீயும் என்ன வேணும்னே கலாய்க்கிறியா அப்படின்னு கொங்தப் கிட்ட கேட்டுட்டு இருக்கான். இவங்க பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு பொண்ணு வரா, ஹாய்னு சொல்லி அப்படியே கொங்டப் கிட்ட பேச கொங்டப் அவனை பார்த்து சிரிக்க இதை பார்க்குற ஆட்டமுக்கு பத்திக்கிட்டு வருது. அடுத்தது நாலு பேர் உட்காந்து பேசுகிறாங்க. அதாவது அவங்க கூட கொங்தப்போட ஃப்ரெண்ட் ஒருத்தர் சுற்றிட்டு இருப்பான்ல, அவனும் இவன் ஸ்கூல் தான் போல். ஸோ இந்த பெண்ணு பேர் கிறிஷு. ஸோ மூணு பேரும் ஒன்றா பேசிகிட்டு இருக்கா, என்னடா நடக்குதுன்னு ஒன்றும் புரியாமல் அப்படியே அதை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கா ஆட்டம். நம்மளாம் படிக்கும்போது எவ்வளோ ஜாலியாக இருந்தோம்ல, ஒன்றாவே டீமில் விளையாடுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேர் தான் கிரேட் டென்னுக்கு அப்புறம் ஸ்கூல் மாறிட்டீங்க, நான் இதே ஸ்கூலில் தான், நான் இப்போ இதுங்க கேப்டனாக இருக்கேன்னு தெரியுமான்னு சொல்ல, அப்படியா நீங்கள் ரெண்டு பேரும் சும்மாவாக இருப்பீங்க, கேம் விளையாண்டா அப்படி இப்படின்னு விளையாண்டுட்டே இருப்பீங்க, ஃபேர் கேமே விளையாட மாட்டீங்கன்னு பொண்ணு மாற்றி மாற்றி எல்லாரும் பற்றியும் பேசிகிட்டு இருக்க அந்த பொண்ணு பேசுகிறதையே பார்த்துட்டு ஆட்டம் அப்படியே உட்காந்துருக்கான். நீ டீம் மேனேஜரான்னு சொல்லி கேட்க, ஆமாம் டெம்பரவரியா, இவனுக்கு ரெண்டு பேர் இருக்கானுங்களே சரியான இன்சான்னு சொல்லி அந்த பொண்ணு ஆரம்பிக்க மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் கொங்கப்ப உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொல்ல, ஆ சரி ஓகே இன்னும் நீ விட மாட்டியா இதை அப்படின்னு சொல்லி அப்படியே அவன் ஃப்ரெண்டு கேட்க அந்த பொண்ணு அப்படியே சிரிச்சிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் மேட்ச் முடிஞ்சு அவங்களாம் பேசுகிறாங்களான்னு தெரியல, என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக ஃப்ரெண்டை கரெக்ட் பண்ணி அப்படியே கூட்டிகிட்டு ஆட்டம் வந்துட்டுருக்கான்.
அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறான், என்னதாண்டா நடக்குது அவங்க ரெண்டு பேருக்குன்னு. அதுவா, ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பெட் இருக்குது, ரெண்டு பேரில் யார் வின் பண்ணுறாங்களோ அப்போ ஜெயிக்கிறவங்க ஒருத்தவங்கள்ட்ட ஒன்று கேட்கணும். அதாவது நம்ம செரு தான் வின் பண்ணுவான்னு நினைக்கிறேன். அவன் என்ன கேட்க போகிறா, என்ன வெளியே கூட்டிகிட்டு போறியா ப்ளீஸ்னு கேட்க போகிறா, வேறு என்ன கேட்க போகிறான்னு சொல்லி பேசிகிட்டே இருக்க, ஓ இது வேறு நடக்குதோ அப்படின்னு ஒரு மாதிரி டல்லாக இருக்குது நம்ம ஆட்டம்க்கு. அடுத்த சேம் டைம் மட்மி ரொம்ப பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்க, அவளை பார்க்கறக்காக ஹாஃப் வரா. இந்தா உனக்காகன்னு சொல்லி ஒரு மில்க் ஷேக் கொடுக்க, எனக்கா எதுக்கு, நீ தான் எனக்கு எல்லாத்தையுமே புரிய வச்ச, நான் ஆட்டம் கிட்டே பேசிட்டேன்னு சொல்ல, வாவ் நீ பேசிட்டியா, இப்போ தான் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குன்னு சொல்ல, இதுக்கப்புறம் அவனுக்கு நான் ஹெல்ப் பண்ண போகிறேன், என்னால் புரிஞ்சிக்கவே முடியல, ஃபஸ்ட்டு நீ தான் எனக்கு இதெல்லாம் புரிய வச்ச, நீ என்னை அடிக்கலைன்னா இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்காது, அதனால உனக்காக தான் தேங்க்ஸ்னு சொல்ல, சாரி உன்னை அடிச்சிட்டேன்ல, வேணா இன்னொரு டைம் அடிச்சுக்கோன்னு சொல்ல வேகமாக கையை எடுத்துகிட்டு போய் ஹாஃபோட கணத்தில் வைக்கிறான். ஐயோ வேணா வேணா எனக்கு வலிக்குன்னு சொல்லி டக்குன்னு ஹாஃப் கண்ணை முடிக்கிறான். கையை வச்சோடனே அப்படியே மட்மிக்கு ஒரு மாதிரி இருக்குது. மட்மி கையை வச்சதை ஃபீல் பண்ணிட்டு அப்படியே ஹாஃப் அவன் கையை பிடிச்சிட்டு இருக்க, ரெண்டு பேரும் ஒரு செகண்ட் அப்படியே அவங்களே மறந்துட்டாங்க. அப்புறம் கையெடுத்து சரி சரி நீ கூல்ட்ரிங்க்ஸை குடிப்பா நான் வரேன்னு சொல்லிட்டு ஹாஃப் பாய்னு சொல்லி போக, இதை பார்க்கும்போது மட்மிக்கு செம்ம ஹாப்பியாக இருக்குது. அடுத்து சேம் டைம் இங்கே எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ரொம்ப பிஸியாக இருக்காங்க. எல்லாரும் பிஸியாக இருக்க டைமில் டவல் எல்லாம் எடுத்து வச்சுட்ருக்கிறான் அங்கே நம்ம ஆட்டம். கரெக்டாக ஒரு டவல் எடுக்க, அது என்னோட டவல் என்கிட்டயே கொடுத்துடுன்னு சொல்லி அப்படியே அங்கே வந்து நிற்கிறான் கோங்டப். உன்னோட தான்னு சொல்லி கையில் கொடுக்க, ஆமாம் அப்புறம் உனக்கு நான் ஒன்றுன்னு சொல்லி இன்னொரு டவல் வாங்கியிருப்பான் போல், அதை கொங்டப் கொடுக்கறக்காக ஆட்டம் எடுத்துகிட்டு இருக்க அங்கே செருப்பு ஒன்று வரா. ஏண்டா இன்னும் இந்த டவல் தான் நீ யூஸ் பண்ணிட்டு இருக்கியாடா, உனக்காக நான் கொடுத்தது, பேசாமல் பழசாயிடுச்சு தூக்கி போடு, வேற ஒன்று வாங்கி தரேன்னு சொல்ல, இல்லை இல்லை இது நல்லா தான் இருக்குது, இதையே நான் வச்சுக்கிறேன், அப்புறம் உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும்னு பேசிகிட்டே இருக்க, ஏய் லைனப் பண்ணுங்க லைனப் பண்ணு போ போ போன்னு சொல்லி பேச விடாமல் கொங்டப்பா அந்த பக்கம் ஆட்டம் அனுப்பிடுறான். கேம் ரொம்ப சூடாக போயிட்டுருக்க, அங்கே ரொம்ப பிஸியாக எல்லோரும் விளையாண்டுட்டு இருக்காங்க. கொங்டப்போட அடுத்த மூவ் என்னங்கிறது அந்த பொண்ணு செரு கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லிடுறா. இதெல்லாம் பார்க்கும்போது ஆட்டம்க்கு செம்ம கடுப்பாக இருக்குது, என்னடா இவளை பற்றி எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்காளேன்னு ஒரு மாதிரி இருக்க, மேட்ச் முடிஞ்சு எல்லாரும் ஸ்கூலுக்கு கிளம்ப ரெடி ஆயிட்டாங்க. நீங்கள் போயிட்டே இருங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு கொங்டப் போக, அதை பார்க்கும்போது ஆட்டம்க்கு இன்னும் டென்ஷன் ஆகுது. அப்புறம் பக்கத்தில் இருக்க அவன் ஃப்ரெண்டு காவ், அவன் வேற சும்மா இல்லாமல் எப்படி ரெண்டு பேருக்கு இடையில கேம் போகும், கேமில் வின் பண்ணதுக்கப்புறம் லவ்வை சொல்லிக்க தான் போகிறாங்கன்னு சொல்லி பேச பேச ஆட்டம்னால சுத்தமாக அங்கே உட்காரவே முடியல. ஐயோ பஸ் நிறுத்துங்க நிறுத்துங்க, நான் என்னோட மொபைல் அங்கே மறந்துட்டு வந்துட்டேன், எனக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடி போகிறான் மொபைல் எடுக்கிறதுக்கு. இங்கே கேம் ரொம்ப அப்படியே சூடாக போயிட்டே இருக்க, அடுத்த செகண்ட் பார்த்தா அப் தட்டி விட்டுட்டு ஆட்டம் சிரிக்கிறான். டேய் நீ ஏன்டா தட்டி விட்ட, நான் வின் பண்ணுறது உனக்கு பிடிக்கலையாடான்னு சேர் கேட்க, அது அது வந்து அப்போ உனக்கும் அவன் மேலே க்ரஷ் இருக்கா, நீயும் காவை லவ் பண்ணுறேன்னு சொல்லி கேட்க, காவா நான் எந்த காவை லவ் பண்ணுறேங்கிற மாதிரி பார்க்க, ஆமாம் ஆல்ரெடி நாங்கள் ரெண்டு பேரும் டீலிங் பண்ணியிருக்கோம், எனக்கு காவை ரொம்ப பிடிக்கும், டைரெக்டாக அவன்கிட்ட சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஹெல்ப் பண்ணான்னு கொங்கிட்ட கேட்டால் நீ வின் பண்ணு அதுக்கப்புறம் பண்ணுறேன்னு சொல்லிட்டான். எப்படியாவது வின் பண்ணணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், நீ வந்து கெடுத்து விட்டியேன்னு சொல்ல, அட பாவி, அந்த மாதிரிலாம் எனக்கு யார் மேலேயும் க்ரஷ் இல்லைன்னு சொல்ல, அப்புறம் எதுக்குடா அவன் தள்ளி விட்ட, வேறு எதுக்குடா என் பாலை இப்படி தள்ளன சொல்கிறா அப்படின்னு சொல்லி அங்கே சேர் கேட்டுகிட்டே இருக்க, அது நான் சும்மா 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 தான் வந்தேன்னா திடீர்னு தள்ளிட்டேன்னு சொல்ல, இதெல்லாம் கொங்தப்க்கு லைட்டாக புரியுது. நான் ஆல்ரெடி இவன்கிட்ட எத்தனை டைம் கேட்டேன் தெரியுமா, இப்போ தான் எனக்கு புரியுது, என் மனசு என்னவோ அதைப்படி நானே நடந்துக்கிறேன்னு சொல்ல, கா வேகமாக வந்துட்டே உன் மொபைல் இங்கே தான்டா இருக்க ஆட்டம் வந்து தொலை, பஸ்ஸு நிற்கிது, ஏய் கொங்தப் நீயும் வான்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிடறான். அடுத்து இங்கே இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க, கொங்தப்பும் அந்த பொண்ணும். அந்த பொண்ணு சொல்கிறா, நீ சொன்னது கரெக்டு தான், நானாக போய் டைரெக்டாக சொன்னாதான் எதுவுமே சரியாக இருக்கும், ஹெல்ப் கேட்கறது தப்பு, அப்புறம் உன்கிட்ட நான் ஒன்று கேட்கணும், ஒருத்தரை லவ் பண்ணுறோன்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கொங்தப் அந்த சேர்க்கிட்ட கேட்க, அடுத்து பார்த்தா ஒரு வழியாக இங்கே வேனில் எல்லாரும் உட்காந்து வந்துட்டுருக்காங்க. வேனில் வர வர உனக்காக ஒன்று வச்சிருக்கேன் இந்தா அப்படின்னு சொல்லி அந்த டவலை கொடுக்க, அந்த டவலை வாங்கிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி அப்படியே கொங்தப் தொடச்சிட்டு இருக்கான். துடைக்கும் போது இவனுக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னு தெரில, அப்படியே எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லி இவன் தோல்லையே சாஞ்சிக்க, அப்புறம் அந்த பொண்ணு செருக்கிட்ட என்ன பேசினாங்கங்கிறத காட்டுறாங்க. கொங்டப் கேட்டிருப்பான் லவ் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு. லவ்வெல்லாம் தெரிஞ்சுக்க பட்டர்ஃப்ளைலாம் பறக்கணும்னு அவசியம் இல்லை, உன்னோட ஹார்ட்டே உன்கிட்ட சொல்லுண்டான்னு சொல்ல, இவன் தோளில் படுக்க ஹார்ட் பீட் ரைஸ் ஆக கொங்டப்க்கு அப்போ தான் புரியுது ஆட்டம் மேலே இருக்க லவ். ஸோ அதை ஃபீல் பண்ணிகிட்டே சார் வர இவன் அப்படியே தூங்கிட்டு வர இந்த ஹாப்பி மூமெண்ட்டோட இந்த எபிசோடு இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றி கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.